Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் விருதுநகர் ஸ்பெஷல் Arachu vitta sambar எப்படி சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணிக்க போகிறேன். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வெந்தயம், கொஞ்சமாக கடுகு. வெந்தயம் கடுகு அதிகமாக சேர்த்தா கசப்புத்தன்மை வந்துடும். ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக பெருஞ்சீரகம், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகு, அதே அளவு சீரகம். நான் ஒரு டைம் பண்ணுறதுக்கு தான் பண்ணுறேன். ஸோ அளவாக பண்ணால் தான் மசால் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு மூணு வத்தல் காரத்துக்கு மல்லி விதை சே சேர்க்கணுன்னாலும் ஒரு அரை ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கலாம். இல்லைனா நீங்கள் ஒரு ஸ்பூன் மல்லி தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி தேங்காய், அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துடலாம். வதக்கிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சாம்பார் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ என்ன காயெல்லாம் வீட்டில் இருக்கோ அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட் சேர்த்துருக்கேன். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா காய் வதங்கணும். கொஞ்சம் மூடி வச்சு கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்ந்து வதங்கட்டும். இதை நம்ம மூடி போட்டு நம்ம காய் தக்காளி எல்லாத்தையும் வதங்க விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து நான் கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இது நல்லா அந்த மசால் வாடை போகிற மாதிரி நல்லா மூடி போட்டு கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ நான் ஒரு கப்பு துவரம்பருப்பை ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். எழுபத்தஞ்சு கிராம் துவரம்பருப்பு இது. இது நல்லா வந்து தண்ணி சேர்த்து மூடி வச்சு நான் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்மளோட சூப்பரான ரொம்பவே மணமான விருதுநகர் ஸ்பெஷல் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவி நம்ம இறக்கிடலாம். இது சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.